நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ பீட்ரூட் வந்து கிரேவி மாதிரி பண்ண போகிறேன். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சிம்பிளாக பீட்ரூட்டை வந்து இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயம் ஒன்று கட் பண்ணியிருக்கேன். தக்காளி வந்து அடித்து வச்சுருக்கேன். இப்போ தேங்காய், இது கூட மல்லி, மிளகு 2, சோம்பு போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அதாவது தண்ணி ஊற்றாமல் ட்ரையாக அரைக்க போகிறேன். பாருங்கள், கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு போட்டுக்கலாம், பொரியட்டும். பொரியுது. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வதங்கட்டும். நல்லா நல்லா வதக்கிட்டு தக்காளி ஊற்றிக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி ஊற்றிக்கலாம். அடுத்து உப்பும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், அரிஞ்சு வச்சுருக்க பீட்ரூட் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதங்க விடுவோம். லைட்டாக மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம், போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு வேக வைக்கலாம். அதுக்கிடையில் இதை நல்லா பொடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அரைச்சாச்சு. நைஸாக மல்லியெலாம் இருக்கிறதுனால நல்லாவே நைஸாக அரைச்சிட்டேன். இப்போ நம்ம குழம்பு எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நல்லா கிரேவி ஸ்டைலில் கொதிச்சிட்ருக்கு. இப்போ காய் வெந்துருச்சான்னு நம்ம பார்க்கணும். காய் வெந்தால் தான் நம்ம வந்து இப்போ அரைச்சதை அதில் போட முடியும். ஏன்னா பீட்ரூட் வேக லேட் ஆகும். கொஞ்சம் வெந்துட்ட மாதிரி தான் தெரியுது. சரி, பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும். இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ட்ரையாகவே ஆயிடுச்சு. ஆனால் இது இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியிருக்கு. அதனால் நம்ம இப்போ இதாவது 75% இது வந்து நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பாருங்கள், கிரேவி மாதிரி ஆயிடுச்சா. இப்போ நம்ம அந்த தேங்காய் அரைச்சி மிக்சியை இன்னும் கொஞ்சம் தண்ணி அதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்குவோம். இது வந்து மூடி வச்சுருவோம். டேஸ்ட்டு பார்த்துட்டு இப்போ மூடி வைப்போம். இந்த காயும் குக் ஆகிறதுக்கும் தேங்காய் கொதிக்கிறதுக்கும் செம அருமையான பீட்ரூட் கிரேவி ரெடி ஆயிரும்.
எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிரேவி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. காயும் நல்லா இப்போ வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வருவது உங்கள் நித்ய சிவா. பாய். வாங்க சாப்பிட்லாம். Thank you.